தென்றல் வந்து மனசுல. ஜெய்பீம். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ புழுக்கத்துலேயும் இவ்வளோ பேர் உட்காந்துங்கன்னா ரொம்ப கொடுமைக்காரங்களா நான் நினைக்கிறேன். எல்லாருமே இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, என்னடா இது இப்படி ஒரு ப்ராக்டிஸ் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ பேர் கூடி இருக்கிறத பார்க்குறப்போ. அண்ட் வந்து இந்த முறை இதை நடத்தலாமா வேணாமான்னு யோசிக்கிறப்போ இதை நடத்தியே ஆகணும் அப்படின்றதான் எல்லாருடைய முடிவாக இருந்தது. ஸோ அந்த முடிவுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஆதரவை தர்றது வந்து நம்ம தொடர்ந்து நிறைய நிகழ்வுகளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு நம்பிக்கை உருவாகுது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்டு இப்போ இளையராஜா அவர்கள் வந்து நமக்கு வந்து ரெண்டு மாதிரியாக இருக்கார். ஒன்று வந்து சினிமா பர்சன். சினிமா பர்சனில் ஒருத்தரால் எப்படிடா எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு தோணுது. எப்படின்னா இப்போ நம்ம அம்மாலாம் ஊர்லேருந்து கிளம்பி வரப்போ என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன பயம் இருக்கும். ஊர்லேருந்து எங்கேயா ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ இல்லை வந்து ஏதாவது வேலைக்கு போகிறது இல்லை படிக்க வர்றது ஏதோ ஒன்று போகிறப்ப அம்மா வந்து ஒரு சின்ன பயத்திலே இருப்பாங்கப்பா, நீ யாருன்னு கேட்டால் சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களை நமக்கு வந்து சொல்லி அனுப்புவாங்க, நீ ரொம்ப கவனமாக இருக்கணும், நீ அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்மளால வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் இப்படி போயிட்டு ஜெயிச்சான்ல, ஆனால் உங்களால ஜெயிக்க முடியும்னு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தது வந்து இளையராஜா அவர்கள். ஏன்னா ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல, அதாவது என்னன்னா இப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் இப்போ அவங்கெல்லாம் வந்து என்னன்னா ஒரு பொலிட்டிக்கலா ஒரு மூமெண்ட்ல இறங்கி சண்டை போட்டு ஜெயிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப முக்கியமானது. அது அதுல வந்து என்னன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் நேரடியாக ஃபேஸ் பண்ணுவாங்க, அதை பத்தி அட்ரஸ் பண்ணுவாங்க. லைக் வந்து இதுதான் நான் அப்படின்ற ஒரு ஃபைட் வந்து ரொம்ப ஓப்பனாக இருப்பாங்க, நம்ம மறைமுகமாகவே எதுவுமே இருக்காது. ஆனால் இன்விசிபிளாக இருக்கிற அந்த அந்த பொலிட்டிக்கலான ஒரு யோசனை இருக்குது, இன்விசிபிள் ரொம்ப ரொம்ப டஃப்பானது. நமக்கு நிறைய நிறைய டைம் நம்மளே ஃபீல் பண்ணியிருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட இருக்கிறப்ப டக்குன்னு வந்து பேசினதுறப்ப என்னடா இவரா இருக்கிற அப்படின்னு ஆரம்பிச்சு ஏதோ ஒன்று டச் பண்ணுவாங்க. டச் பண்ணுறப்ப நமக்கு வந்து அப்பயே புரிஞ்சுக்க முடியும், ஓகே இவன் ஏதோ ஒன்று கேட்க ஏதோ ஒன்று வந்து நம்ம கிட்ட தெரிஞ்சுக்க விரும்புகிறான் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து எல்லா காலகட்டத்திலையும் நம்ம வந்து அட்டன் பண்ணியிருக்கோம், எல்லாருமே வந்து அட்டன் பண்ணியிருக்கிறோம், எல்லாருக்குமே அது வந்து நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ அந்த இன்விசிபிளாக இருக்கிற இந்த என்ன சொல்றது, இந்த காஸ்ட் உலகத்துல வந்து ஒரு சாதியை வந்து மையப்படுத்தி சொல்ற ஒரு சமூகத்துல ஒரு இந்த மாதிரியான ஒரு பேக்ட்ராப்ல இருந்து ஒருத்தர் வந்து இப்படி ஜெயிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப, அதுவும் வந்து ஏற்கனவே இப்போ நிவாஸ் சொன்ன மாதிரி பயங்கர ஹைரார்கியை ஃபாலோ பண்ற ஒரு சிஸ்டம் தான் வந்து இங்க இருக்கிற தமிழ் சினிமா உலகம் வந்து. ஸோ தமிழ் சினிமா, இந்தியன் சினிமா எல்லாமே அப்படிதான். ஸோ அதுக்குள்ள வந்து எப்படி ஒருத்தரால வந்து இப்படி வந்து ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னா அதுல திறமை தகுதியை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு ஸோ இதில் வந்து இரக்கம் இல்லை, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, இடஒதுக்கீடும் இல்லை. நீங்கள் ஏதாவது இடஒதுக்கீடு வந்துட்டா ஏ போடா வந்துட்டாங்க. ஸோ அப்படி எதுவுமே கிடையாது. இங்கே ஸ்ட்ரெயிட் ஃபைட்டு தான். இங்கே பயங்கரமாக இன்விசிபிளாக இருக்கிற ஒரு ஏரியாக்குள்ளே இறங்கி ஒரு ஃபைட் பண்ணி ஒருத்தர் வந்து அப்படி ஜெயிச்சு அப்படி நிற்கிறாருல்ல, அவர் நிற்கிறப்போ வந்து நமக்கு வந்து அந்த மடை தீரந்து தானர அது ஒருத்தர் வந்து அவர் ஒரு பாடி நிற்கிறப்ப வந்து நம்ம அதை கேட்குறப்ப வந்து நமக்கு வந்து இதுதான் வைப்பு, அதுதான் அவரோட வீடியோ வேறு அதில் இருக்கும். அந்த விஷுவலில் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி பார்க்குறப்பவே நமக்கு வந்து பெரிய உற்சாகம் இருக்கும். அது என்னன்னா, ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா, நேற்றும் இல்லை நாளை இல்லை எப்போ நான் ராஜா. அந்த ராஜா வந்து அப்படி ஒரு ஸ்டாண்ட் ஒருத்தரை பாட முடியுது இல்லை, யாராலையும் அப்படி பாட முடியாது. என்னால் கூட வந்து நான் நிறைய டைம் வந்து என்னோட ஒர்க்கு அந்த வித்யா கர்வம்னு சொல்லுவாங்க. சந்திர சார் வந்து இதை பற்றி நிறைய எடுத்திருக்காரு, கிளாசிக் பண்ணியிருக்காரு. வித்யா கர்வம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஆர்டிஸ்டுக்கு ஒரு கர்வம் இருக்குது இல்லை, அந்த ஆர்டிஸ்டுக்கு ஒரு கர்வம் வந்து ரொம்ப சாதாரணமாக வந்துடாது. அந்த கர்வம் எப்போ வரும்னா, தன்னோட ஒர்க் ஆஃப் ஆர்ட் மேலே எந்த அளவுக்கு ஒருத்தன் தீவிரமா ஒரு நம்பிக்கை வச்சிருக்கான்ல, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து அந்த கர்வமே வரும். அந்த கர்வம் வந்த ஒரு ஆளை வந்து பார்த்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அப்படியே பார்த்து மிரண்டு போய் நின்று ஒரு பெரும் வழிகாட்டியாக பெரும் வெளிச்சமா இருக்கிற ஒரு ரோல் இருக்குது இல்ல இளையராஜா அவர்களுக்கு. சினிமாவை தாண்டி ஒரு பெரும் வெடிப்பா தான் நான் பார்க்கிறேன். இசை புரட்சியில மட்டும் இல்லாத ஒரு சமூக தளத்துல ஒரு பெரிய வெடிப்பா இளையராஜா அவர்கள் நமக்கு முன்னாடி இருக்கிறாரு. அவரை பார்க்குறப்ப நமக்கு அப்படிதான் எனக்கு தோணுது. ஸோ இது எப்படின்னா, நான் ஒரு விஷுவல் பார்த்தேன் இளையராஜா அவர்களை. நான் 2 முறை நான் பார்த்துருக்கேன். மூணாவது முறை நான் சமீபமாக பார்த்தது தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கோவா படம் ஒர்க் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அப்போ யுவன் சாரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு போகிறப்போ திடீர்னு ஒருத்தர் வெள்ளை ட்ரெஸ் போட்டு அப்படி வெளியே வந்து நின்னாரு. பார்த்துட்டு எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் அவர் பார்க்கணுன்ற எண்ணத்தில் நான் போகல. பட் ஆனால் அவர் பார்த்தோன்னே வந்து எனக்கு ஒரு பயங்கர ஒரு வைப்பு கிரியேட் ஆச்சு. அது எப்படின்னா, நான் ஹாஸ்டலில் படிச்சுட்டு வந்தேன். ஹாஸ்டலில் படிக்கணும்னு எனக்கு பயங்கர ஆசை சின்ன வயசுல. ஏன்னா ஹாஸ்டல்னா என்ன, நம்ம அந்த படங்களில் பார்க்குற ஹாஸ்டல் நான் நினச்சிட்டேன். அந்த ஹாஸ்டலில் படிச்சேன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒரு தனியாக ஒரு ரூம் இருக்கும், ஒரு பெட் இருக்கும், அப்படின்னு நமக்கு வந்து விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்கும், நமக்கு ட்ரெஸ் வேற மாதிரி தருவாங்க அப்படின்னு நினச்சி நான் என்ன பண்ணேன், எங்கள் அப்பாவை டார்ச்சர் பண்ணேன். எப்படியாவது ஒரு நல்லா படிக்கணும்னு ஒரு ஆசை வேற. நான் படித்த ஸ்கூல் வந்து எனக்கு பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. நான் ஃபிஃப்த் வரைக்கும் நல்லா படிச்சேன். சிக்ஸ்த்தில் வந்து நிறைய பாடங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படா படிக்கிறதுனே தெரியல. சரி ஹாஸ்டலில் போனால் நல்லா படிக்கலாம், ஒரு இது நல்லா ஹாஸ்டலில் போய் சேர்ந்துலாம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறப்ப எங்கள் அப்பா என்னை கூட்டு போயிட்டு ஒரு ஹாஸ்டலில் சேர்த்தாரு. அந்த ஹாஸ்டல்ல சாதாரண ஒரு வீடு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா, அதை இப்போ கவர்மெண்ட் சப்போர்ட்டட் ஹாஸ்டல் தான் அது. கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, ஒரு வீடை வந்து ஹையர் பண்ணி அதில் வந்து பசங்களை தங்க வச்சு சாப்பாடு போட்டு எனக்கு வந்து ரொம்ப அழகாக வந்து சேர்த்துட்டு எங்கள் அப்பா பார்த்து சேர்த்துட்டு 50 பைசா கொடுத்துட்டு போயிட்டே இருந்தார் அவரு. அது ஒரு பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல் அது. எனக்கு வந்து அன்னைக்கு போயிட்டு நான் வந்து ஈவினிங்கு புக்கை திறந்து அப்படி பார்க்குறேன், கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீராக ஊற்றுது. எனக்கு தெரியல, நான் எதிர்பார்த்த ஹாஸ்டல் இது கிடையாது. நான் நினச்சி இந்த பன்னீர் புஷ்பங்கள்ல ஒரு ஹாஸ்டல், ஊட்டியில் போயிட்டு பயங்கரமா சரி அப்படி ஒரு ஹாஸ்டலில் தான் அப்பா சேர்ப்பாருன்னு நினச்சேன். ஆனால் என்னடா இப்படி ஒரு ஹாஸ்டல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழுதுனே இருக்கிறப்ப அங்கே வந்து நான் ஓடிடணும்னு நினச்சேன். எனக்கு ஒன்றுமே புரியல, எங்கே ஓடுறது என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு மூணாவது நாள் வந்து டெய்லி ஈவினிங் வந்து ப்ரேயர் நடக்கும். நான் ப்ரேயர் பண்ணிட்டுருக்குறோம், எல்லாருமே நின்று அப்படியே பாட்டு பாடிட்டு, கவர்மெண்ட் ஹாஸ்டல்ன்றதுனால ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சமயம் சம்மந்தமான ஒரு ப்ரேயர் நடக்கும். ஏதோ ஒரு பாட்டு பாடிட்டே இருக்கும். திடீர்னு ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை போட்டு எங்கள் அப்பா வந்து நின்னாரு. பார்த்தோன்னே என் நெஞ்சு அப்படியே வெடிச்சு ஓடி போயிட்டு எங்கள் அப்பா கட்டி வச்சுப்பா, என்னை எங்கேயும் கூட்டு போப்பா அப்படின்னு. சரி, அப்பாவை பார்த்த உடனே ஒரு ஒன்று வெடிச்சது இல்லை, ஒரு பயங்கரமான ஒரு அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இளையராஜா அவர்களை பார்த்தோன்னே எனக்கு வந்து தோணுச்சு. நான் உண்மையிலேயே மிரண்டேன், என்னடா இது இப்படி ஒரு எனக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் உருவாகணும், இப்படி ஒரு கனெக்ஷன் எனக்கு ஏன் கிரியேட் ஆகணும், லைக் அப்படி நான் யோசிக்கிறப்ப திடீர்னு எங்கள் அம்மா எல்லாருமே நினைவுக்கு வந்தாங்க. ஓகே, நீ எல்லாம் போகிறப்போ நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், உன்னால் இப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் வந்து நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமாக ஒரு ஒரு நம்பிக்கை கொடுக்குதுல்ல. அந்த நம்பிக்கையாக இருக்கிற ஒரு மனிதனை நான் நேராக பார்த்தேன். அவர் வந்து ஒரு இசைக்கலைஞரா இல்லை யாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பெரிய தரிசனமாக தான் இருந்தது. ஸோ அது வந்து நான் வந்து பயங்கரமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைம். ரெண்டாவது டைம் வந்து லேடி ஆண்டாள் அந்த ஒரு அந்த ஆடிட்டோரியம் இருக்கு, அங்கே போகிறப்போ இளையராஜா வராரு. அவர் வராருன்னு எனக்கு தெரியும், அதனால தான் அவரை பார்க்கறதுக்காக நான் போனேன். அவர் வராரு, ஸ்டேஜில் இருக்காரு. அங்கே ஒரு பெரிய பிராமின் பண்டிட் வந்து அப்படியே அவர் காலில் விழுந்தார். எனக்கு வந்து அதை பார்த்த உடனே வந்து பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. என்னடா என்ன இவர் வந்து எல்லாரையும் காலில் விழ வைக்கிறாரு. ஸோ காலில் விழுந்து எனக்கே பிடிக்காது. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு காலில் விழுந்ததை பார்த்த உடனே வந்து அந்த இமேஜ் வந்து அப்படியே தலைகீழாக மாத்துறது இருக்குதுல்ல, ஒரு வரலாற்றை ஒரு சமூக எண்ணத்தை அப்படியே தலைகீழாக மாத்துறது, ஒருத்தர் வந்து அவர் காலில் போடுறது இருக்குல்ல, அது வந்து எனக்கு வந்து பயங்கரமா என்னை வந்து ஒரு என்னை பார்த்தோன்னே அப்படி எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த இமேஜ் வந்து பார்க்குறப்போ அதை தேடிய ஒரு அரசியல் தான் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருக்கிறோம். லைக் வந்து அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதுதான் நமக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்குது. சரி, இது வார் தான் ஆக்சுவலி. இது it is not like ஏதோ சும்மா எல்லாம் கிடையாது. ஒருத்தன் வந்து இப்படி வந்து நின்று ஒருத்தரை வந்து அவர்கள் வந்து தலைக்கு கீழே அப்படி அப்படி வந்து அப்படி முட்டி போட்டு அப்படி நிற்கி பார்க்கறது இருக்குல்ல, இது ஒரு வார். இது வாரில் மட்டும்தான் நடக்கும். ஸ்வாடு சண்டை போட்டுட்டே இருக்கிறப்ப கடைசியில வந்து கத்தி இல்லாதவன் என்ன பண்ணுவான், அப்படி குனிஞ்சு ஐயா எனக்கு மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லுவான்ல. இல்லை வந்து ஒரு போர் வீரன் முன்னாடி வந்து நிராயுத பாணியா ஒருத்தன் வந்து அப்படி நின்று வந்து மண்டிடுவான்ல, நான் தோத்துட்டேன்னு சொல்லுவான்ல. அந்த தோல்வியை அந்த இல்லை அந்த வெற்றியை வந்து அந்த இமேஜ்ல வந்து நான் வந்து பார்க்குறேன். பயங்கரமான ஒரு ஆக்சுவலாக ஒரு பெரிய வெற்றி அது. அந்த வெற்றி அவருக்கு மட்டும் இல்லை, அது எனக்குமானது, எல்லாருக்குமானது. அது அப்படியே தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு வெற்றியா அது இருந்தது. ஸோ அப்போ இளையராஜா அவர்கள் என்பது மரபின் தொடர்ச்சி. அவர் வந்து தனியா அவர் நினைச்சுக்கலாம், அவர் தனியா ஆளுன்னு கூட நினைச்சுக்கலாம், அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அவருக்கு ஒரு யோசனை இருக்குது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மரபின் தொடர்ச்சி. என்ன மரபு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ சமீபத்தில் வந்து நான் வந்து இந்திர தேசத்து சரித்திரம்னு சொல்லிட்டு அயோத்திதாச பண்டிதருடைய புத்தகம் வந்து நான் வந்து படித்தேன். உண்மையிலேயே பயங்கரமான ஒரு இன்டலெக்சுவல் தான். லைக் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 சமூகத்துடைய எதிர்பார்ப்பு ஒன்று, இன்னொன்று ஒரு ஹிஸ்டரியா ஒன்று நடந்திருக்குது, இன்னொன்று விருப்பம், நம்முடைய விருப்பம் என்னவா இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஒருத்தரால ஒரு ஹிஸ்டரியை ரீக்ரியேட் பண்ணி ஒரு ஹிஸ்டரிக்குள்ள தன்னுடைய கற்பனையை வந்து புகுத்தி ஒரு வரலாறை இந்த அளவுக்கு ஒருத்தரால வடிவமைக்க முடியுமா அப்படின்றதே வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். தயவு செஞ்சு எல்லாருமே அதை முடிஞ்சா படிங்க. ஏன்னா ஃபிக்ஷன்ல நம்ம இருக்கிறதுனால ஃபிக்ஷன் வந்து உருவாக்குறதுடைய தேவை என்னன்றதுல வந்து அது வந்து பயங்கரமா அது வந்து நம்மளுக்கு வந்து போர்ட்ரேட் பண்ணி காட்டுது. ஸோ அயோத்திதாசர் பண்டிதர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒன்று இருக்குது இல்ல, அது ஒரு ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட் என்னன்னா புருஷிகர்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. சிந்துர நதியிலிருந்து வந்தவர்கள் சொல்றாரு. சிந்துர நதியிலிருந்து வந்தவர்கள் புருஷிகர்கள். இவர்கள் இங்கிருந்த இந்திர தேசத்து திராவிட மொழி பேசுகிற தமிழர்களை எப்படி வந்து அப்ராப்ரேட் பண்றாங்க, அவங்களுடைய அரசியல்களை எப்படி எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட ஃபைட் பண்றாங்க, இதை ஒற்றுக்காத ஒரு சமூகம் அப்ப இருக்குது. அவர்களை தான் வந்து இந்திர தேசத்து ஆட்கள் அவர் சொல்றாரு. இவரு அதாவது என்னன்னா புருஷிகத்திலிருந்து சிந்துர நதியிலிருந்து வந்த வெள்ளையா இருக்கிற ஒரு மக்கள் இங்கிற மக்கள் இருக்கிற கல்ச்சரை அப்ராப்ரேட் பண்றான். அவன் ஒரு இன்னொரு சாமியை உள்ள கொண்டு வரான். அதை ஒற்றுக்காத ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க யார் தான்னா அவர்கள் பௌத்தர்கள் சொல்றாரு. அந்த பௌத்தர்கள் யாரு அப்படின்னா, அந்த பௌத்தர்கள் வந்து இவர்களை வந்து கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. ஆனா அந்த தமிழ் நிலத்தில் இருக்கிற மற்றவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த சிந்துர நதியிலிருந்து வந்தவர்களுடைய மொழி, அவர்களுடைய ஸ்டைல், அதுக்கப்புறம் அவர்கள் வளைக்கிற விரிக்குள்ள அந்த வலைக்குள்ள நுழைஞ்சு ஒவ்வொருத்தரா வந்து தன்னை இழந்து அவர்களோடு சேர்ந்து கொண்டிருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் சேராம அப்படியே இருக்கிறாங்க. அவர்கள் வந்து தொடர்ந்து இதுக்காக ஃபைட் பண்றாங்க. அந்த சிந்துர நதியிலிருந்து வந்த புருஷர்களை பார்த்து அவங்க ஃபைட் பண்றாங்க. தொடர்ந்து அவர்கள் கூட வந்து சேரவே இல்லை. சேரவே இல்லாம அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்களை எங்கெல்லாம் பாக்குறாங்களோ அவங்களை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. ஸோ துரத்தி துரத்தி அடிக்க வெறும் வன்முறை இல்லாம அது என்னவா மாறுதுன்னா ஒரு இன்டலெக்சுவல் வாரா மாறுது, அறிவு ரீதியா மாறுது, கலை ரீதியா மாறுது. ஒரு பெரிய ஃபைட் நடந்துட்டே இருக்குது. கடைசியில சிந்துர நதியிலிருந்து வந்தவர்கள் வர்ணாசிரமத்தை வந்து உருவாக்குறார்கள், 4 கோட்பாடை உருவாக்குறார்கள். அந்த 4 கோட்பாடுல இருந்து சேரவே முடியாதுன்னு ஃபைட் பண்றதும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறான். அந்த ஃபைட்டோடைய தொடர்ச்சி தான் நான் வந்து இளையராஜாவுடைய இசையா நான் வந்து பார்க்கிறேன். நான் மிக பயங்கரமா இருந்தது அது. அந்த இது வந்து என்னன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் தான். இப்ப நான் வந்து ஒரு இந்திரதேச கதையை நான் படிக்கிறேன், இளையராஜா வந்து எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைட் நடந்துட்டே இருக்குது, நமக்கே தெரியுது இங்க வந்து சாதி ரீதியான வேறுபாடுகள் இருக்குது, பிளவுகள் இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஏன் இவ்வளோ நாள் இருந்துட்டே இருக்கணும்? சில பேர் சொல்றாங்க தமிழர்களுக்குள்ள வந்து சாதியே கிடையாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து போவல் சாமின்னு நினைக்கிறேன், அவருடைய புத்தகம் படிக்கிறப்ப அவர் சொல்றாரு 8வது 9வது நூற்றாண்டுலேயே வந்து சாதி வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து தமிழ் நிலத்தில் வந்துருச்சு, வர்ணாசிரம முறைப்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம். இங்க இருக்கிற எல்லா என்ன சொல்றது ராஜாக்களும் வந்து மனுவை ஃபாலோ பண்ணி வந்து அரசை ஆள ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து தமிழர்கள் சாதியாக நிலங்களாக பிரிந்திருக்கிற ஒரு சமயத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகம் தொடர்ந்து வந்து இந்த சாதிக்கு எதிராக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு கல்ச்சுரல் ஃபைட்டு கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற அந்த கல்ச்சுரல் ஃபைட்ல இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம்ல எதெல்லாம் நவீனம், எதெல்லாம் இசை, எதெல்லாம் புனிதம், இதெல்லாம் தான் புனிதம், இது வந்து புனிதம் அற்றது, இது புனிதம் கிடையாது, இங்கிருந்து ஒருத்தனால இசைக்க முடியாது, இங்கிருந்து ஒருத்தனால படிக்க முடியாது, இங்கிருந்து ஒருத்தனால பாட முடியாது, அவன் அறிவற்றவன். அப்படியே அவன் அறிவாளியா இருந்தான்னா அவன் வந்து ஒரு மிக்ஸ்டு காஸ்ட் பிறந்தவன். திருவள்ளுவரே அப்படிதான் சொல்லிட்டாங்க, அம்பேத்கர் அப்படிதான் சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம ஏதாவது பேசணும்னு வச்சுக்க, இவன் பின்னாடி சூழ்ச்சி இருக்குது, இவன் சூழ்ச்சியோட வந்து பேசுறான், அப்ப என்னை எங்கடா அக்செப்ட் பண்ணிப்போன்னு ஒரு கேள்வி இருக்குதுல்ல. இது எல்லாத்தையும் வந்து தவிடு பொடியாக்கி அடு உடைச்செறிந்து மிகப்பெரிய ராசாவாக திகழ்கிறவர் தான் நம்முடைய இளையராஜா. ஏன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, டிக்ளேர் பண்ணிட்டாரு. அவருடைய ஆர்ட்ல நீ அவரை ஒண்ணுமே பண்ண முடியாது, மிரண்டு போயிட்டானுங்க, சும்மா கிடையாது. அதுதான் அம்பேத்கர் திருப்பி திருப்பி சொல்லுவாரு, அக்செப்டேஷன் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம எதுக்கு போராடிட்டே இருக்கிறோம்னா எதிரில் இருக்கிற மனுஷன் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கணும். சோ எதிரில் இருக்கிற மனுஷன் நம்மளை ஏன் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதுல்ல, அது இரக்கத்தாலையா இல்லைன்னு சொல்றாரு. அப்போ விவாதம் பண்ண உன்னுடைய அறிவால, உன்னுடைய திறமையால நீ அவனை யார் என்பதை அவனுக்கு இனம் காட்டுன்னு சொல்றாரு. நீ தவறா இருக்கிற, நீ தப்பா இருக்கிற, வர்ணாசிர தர்மத்தை நீ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, உன்னால நான் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறேன்றத அவனுக்கு சொல்லி புரிய வச்சு அதுக்கு எதிரான ஒரு ஃபைட்டை நீ ஸ்டார்ட் பண்ணி ஃபைட் பண்ணி அவனால உன்னை நிராகரிக்க முடியாத ஒரு ஆளாக நீ எப்படி மாறி நிக்கிறியோ அங்கதான் நம்முடைய வெற்றின்னு சொல்றாரு. சோ இளையராஜா அவர்கள் அவருடைய இசையிலும் சரி அவருடைய இருப்பிலும் சரி நிராகரிக்க முடியாத மிகப்பெரிய வீரனா நமக்கு முன்னாடி நிக்கிறாரு. அந்த வீரனை நம்ம வந்து இங்க கொண்டாடிட்டு இருக்கிறோம் அப்படின்றதுல எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ட் சந்தோஷம். உங்களை எல்லாரையும் பாக்குறதுல வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உற்சாகம் இருக்குது. ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள்ள நிகழ ஒன்னா நான் பார்க்கல. இதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இதை இந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கலன்னா ஏன் தமிழ் நிலத்துக்குள்ள இப்படி ஒரு பிரிவுகள் இருக்கு, நம்ம ஏன் இவ்வளவு பாகுபாடு குளோடு இருக்கிறோம், இன்னும் ஏன் இது தொடர்ந்துட்டே இருக்கு, இதுக்கான பதில் என்ன அப்படின்னு தேடணும்னு வச்சுங்களேன். நிறைய டெக்ஸ்ட் இன்னைக்கு இருக்குது. அந்த டெக்ஸ்டுகளின் தொடர்ச்சியா அதோட சண்டையின் தொடர்ச்சியா தான் இளையராஜா அவர்கள் நமக்கு முன்னாடி இருக்காரு. அவருடைய வெற்றியை அவருடைய இருப்பை கொண்டாடுவதன் மூலமாக நம்ம அந்த மரபில் தொடர்ச்சியான ஆட்களா நம்மளும் மாறுறோம். அந்த மரபிலுடைய போரில் எத்தனை பேர் ஃபைட் பண்ணி எத்தனை பேர் ஒரு இடத்துல போய் அப்படி ரீச் ஆயிருக்காங்க, அவங்களால முடிஞ்சு நிறைய கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் அந்த மரபுல அந்த சண்டையில அந்த சண்டைக்காரர்களாக போர் வீரர்களாக நம்மளும் வந்து இணைஞ்சிருக்கிறோம் இங்க. ஸோ இந்த ஃபைட் வந்து இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கும். அந்த தொடர்ந்து அப்படின்றது வந்து ரியலைசேஷன் தான். அந்த ரியலைசேஷனை உருவாக்குறதுக்கு நம்முடைய ஆர்ட்டை, நம்முடைய எழுத்தை, நம்முடைய பண்பை, நம்முடைய பண்பாடை நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை வந்து நம்ம வந்து அந்த ஆர்ட்டை சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி. ஜெய்பீம். ரொம்ப நன்றி. Thank you, thank you.
நீங்களும் அவரே போல செய்ய போறீங்க.
உறவுகள் தொடர்கதை. போராடடாவா? ஓகேடா. நேரம் அறியாத பாடுங்க.